வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால், இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மரண யோகம். ஆகவே இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆனால் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் பன்னிரெண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை.
திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி நாற்பத்தி மூன்று நாழிகை மூணு வினாடி இரவு பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் இந்த கர்மாக்களை பித்திருக்களுக்கு நாம் அனைவரும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரம், அதாவது புதன் கிழமையானது புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இருபத்தி மூன்று நாழிகை ஐம்பத்தி மூன்று வினாடி, பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதபுஷக் நட்சத்திரம், சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதம் சரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனமெடுத்த பிறந்த அந்த நாளிலே அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே வருஷா வருஷம் அந்த ஜென்ம நட்சத்திரத்தை தான் கொண்டாட வேண்டும். ஆனால் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கண்டிப்பாக வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒரு விஷ ஒன் ஒன்றுமே இல்லை, ஒரு விசேஷமும் கிடையாது. இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை.
நல்ல நேரம் கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். புனர்பூசன் புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.